அன்பு நேயர்களே வணக்கம். நம் வாழ்வில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு துயரங்களுக்கும் ஒவ்வொரு விமோச்சனம் இருக்கிறது. அதனுடைய விமோச்சனத்தை எப்படி நாம் அறிந்து கொள்வது? அப்படி விமோச்சனத்தின் மூலமாக நான் அறிந்து கொள்ள முடியும் என்பதை நான் எவ்வாறு காண்பது என்ற பல கேள்விகளுக்கு இங்கு ஜோதிட ஒளியானது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் இவைகளை நீங்கள் குறிப்பிட்டு தந்தால் போதும். அதன் மூலமாக இந்த வையகத்தில் பூலோகத்தில் நீங்கள் பிறவி எடுத்து எப்படிப்பட்ட பிறவியை அனுபவிக்கிறீர்கள், எந்தெந்த விதத்தில் உங்களுடைய தவிப்பும் தாபமும் வருகிறது என்பது மிகவும் துல்லியமாக மிக நுணுக்கமான கணக்கின் மூலமாக உங்களை கண்காணித்து அதன் கணக்கின் மூலமாக உங்களுடைய வண்ணங்களையும் எண்ணங்களையும் இணைத்து உங்களுக்கு மிக தெளிவான கருத்தினை தருவதற்கு இந்த ஜோதிட ஒளி அமைப்பானது உங்களுக்கு உதவும். நீங்கள் அவர்களுக்கு தர வேண்டியது நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடத்தை தந்தால் போதும். உங்களுடைய வாழ்க்கையில் பல பிறவியின் மூலமாக எப்படி வந்தீர்கள், இந்த பிறவியில் எதை தேடி வந்தீர்கள், அது ஏன் தடி தடுக்கிறது, ஏன் கொடுக்கிறது, ஏன் கொடுக்கவில்லை, இப்படிப்பட்ட பல கேள்விகளுக்கு அங்க அடையாளங்களோடு உங்களுடைய மன நிறைவான பகுதியை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றும் உங்களுக்கு கால கணிதத்தோடு திசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், அதிசூட்சமம் என்று சொல்வார்களே, அதே போல் அது ஒன்றுமில்லை. அதாவது மாதப்பலன், மாதப்பலன், வருடப்பலன், வருடப்பலன், வருடத்தில் வருடம், மாதத்தில் மாதம், வாரத்தில் வாரம், நாளில் நாள், தினப்பலன், இப்படி உட்பிரிவுகளை வெளிப்படையாக நீங்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு சொல்லுகின்ற ஜோதிட ஒளியானது அதனை நீங்கள் அணுகி உங்களுடைய கருத்துகளிலிருந்து நீங்கள் தெளிவு பெற்று உங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக நடத்துவதற்கான எந்த முறையை அணுகி எப்படி அதில் பயணிக்கிறது என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்கள் அங்க அடையாளங்களோடு உங்களை சார்ந்திருக்கும் இடத்தின் மூலமாகவும் தெரிந்து கொண்டு நீங்கள் எப்படி வழிபட வேண்டும் என்ற நுட்பத்தை நீங்கள் உணர்ந்து அதன்படி நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு எந்த இடையூறும் எந்த சூழ்நிலையிலும் வராது என்பதை தெளிவாக சொல்லித் தருவது ஜோதிட ஒளி அமைப்பாகும். இதற்கு நீங்கள் அணுகுங்கள். நன்றி.